வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்கின ரெடிமேட் மாவு வச்சு புட்டு மாவு வச்சு இந்த புட்டு பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த புட்டு ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி வேக வைக்க தேவையில்லை. இது ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் இந்த புட்டு ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த சிகப்பரிசி புட்டு மாவு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த புட்டு மாவு கடையில் விற்றாலும் வாங்கிக்கிங்க. நீங்கள் நான் இந்த மாவு தான் நான் வாங்கியிருக்கேன். நான் வெள்ளை அரிசி புட்டு மாவு கூட விற்கிது. நீங்கள் எந்த அரிசி புட்டு மாவுன்னா கூட வாங்கிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி ஒரு அளவு ஒரு கப்பில் அளந்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் இந்த கப்பில் அளந்துருக்கிறேன். நான் கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு நம்ம வீட்டில் அரைச்சினா மாவாக இருக்கும் பாருங்களேன். இது கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது இந்த புட்டு மாவு. இந்த அளவு ஒரு கப்பு அளவு எடுத்துக்கிறேன் நான். இந்த அளவு வந்து 125 கிராம் எடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த பாக்கெட்டில் ஒரு கப்பு நம்ம அந்த புட்டு மாவு எடுத்தால் ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்ற சொல்லியிருக்காங்க. இந்த பாக்கெட்டில் போட்டுருக்கு. நம்ம இப்போ இந்த ஒரு கப்பு எடுத்துருக்கோம் பாருங்களேன். இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி, நல்லா சுட சுட நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஒரு கப்பு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஒரு கப்பு புட்டு மாவு போட்டிருக்கோம் பாருங்களேன். ஒரு கப்பு வந்து அதே அளவில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. ஃபுல்லாக அந்த புட்டு மாவு நனைகிற அளவுக்கு கலந்துக்குங்க. நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். பாக்கெட்டில் வந்து 5 நிமிஷம் டைம் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கிறேன் நான். இப்போ எடுத்து நல்லா உதிர்த்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா புட்டு மாவு நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உதிர்த்து விட்டுக்குங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. ஒரு கப்பு நம்ம புட்டு மாவு எடுத்தால் ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு இந்தமாரி சின்ன சின்ன கிண்ணம் வச்சுக்கலாம். இல்லை துணி போட்டு கூட ஆவி கட்டலாம். நான் அந்தமாரி கிண்ணத்தில் ஆவி கட்ட போகிறேன். இதில் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி தடவிக்கலாம். கிண்ணத்தில் அந்த புட்டு மாவு ஒட்டாத அளவுக்கு லைட்டாக நெய் ஊற்றி தடவிக்கலாம். பாருங்கள், எல்லா கிண்ணத்துலையும் தடவி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த மாவுலேயே வந்து நம்ம ஏலக்காய் பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம்.
இப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு அதில் போட்டு நீங்கள் ஆவி கட்டினீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. தேங்காய் துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காய் எடுத்து அந்த கிண்ணத்தில் நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதில் வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ புட்டு மாவு எடுத்து அந்த தேங்காய் துருவல் மேலே போட்டுக்கலாம். லைட்டாக உதிரி விடுங்க. அந்த புட்டு மாவு வந்து அழுத்தி வைக்காதீங்க. லைட்டாக அப்படியே உதிரி உதிரியாக போடுங்க மாவு. அப்போ தான் வந்து உங்களுக்கு புட்டு வந்து நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. நீங்கள் அழுத்தி வச்சிங்கன்னா புட்டு வந்து உங்களுக்கு வேகாது உங்களுக்கு. இப்போ அது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு மறுபடியும் வந்து புட்டு மாவு போட்டு விடுங்க. லைட்டாக அப்படியே உதிரி விடுங்க. இப்போ இது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு புட்டு மாவு வச்சுட்டு மறுபடியும் தேங்காய் துருவல் போட்டுட்டு மறுபடியும் புட்டு மாவு போட்டுக்குங்க. இப்போ எல்லா கிணத்துலையும் நான் புட்டு மாவு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்தமாதிரி இட்லி பாத்திரம் வச்சு நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நல்லா தண்ணி காஞ்சிருச்சு. நல்லா தண்ணி காஞ்சோடனே இந்த புட்டு மாவை எடுத்து அடுக்கி வச்சுக்குங்க. இந்த கிண்ணத்தெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கலாம். பார்த்து அடுக்குங்க. நானே கையில் சுட்டுக்கினேன் நான், பார்த்து வைங்க. இப்போ இந்த தட்டில் வந்து நீங்கள் துணி போட்டு ஆவி கட்டினா கூட அப்படியே துணி போட்டு ஆவி கட்டிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கிண்ணமும் ஈஸியாக இருக்கும். இந்தமாதிரி கிண்ணத்துலேயும் வச்சுக்கலாம். கிண்ணம், டம்ளர் எது வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ வந்து தட்டு போட்டு மூடி ஒரு இப்போ 8 நிமிஷத்தை ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வேக வச்சு எடுத்துக்குங்க. ஏன்னா இது கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்குது பாருங்களேன். அதனால் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம் நம்ம. இப்போ நான் 10 நிமிஷம் வேக வச்சுருக்கிறேன் நான். இப்போ எடுத்துக்கலாம் புட்டு. பாருங்கள், லைட்டாக ஆறுனதை நம்ம எடுத்து தட்டில் கொட்டிக்கலாம். லைட்டாக ஆறட்டும். நம்ம நெய் தடவிக்கிறதுனால கிண்ணத்தில் வந்து புட்டு மாவு ஒட்டாது உங்களுக்கு. நல்லா புட்டு வரும் உங்களுக்கு. ரொம்ப ஈஸியான புட்டு இது. நம்ம ஸ்கூலை விட்டு வர பசங்களுக்கு சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த புட்டு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியான புட்டு இது. அதேமாரி மார்னிங் வந்து நம்ம டிஃபனாக கூட இந்த புட்டு மாவு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியான புட்டு பாருங்கள். நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி ஜலிக்கெல்லாம் தேவையில்ல. ரொம்ப ஈஸியாக இப்போ இந்த புட்டு செஞ்சிடலாம். நான் வந்து நாட்டு சக்கரை போடுறேன். நீங்கள் வந்து சக்கரை கூட போட்டுக்கலாம் உங்களுக்கு. நான் நாட்டு சக்கரை ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஸ்வீட் நீங்கள் போட்டுக்குங்க. உங்களுக்கு சக்கரை வேணால் சக்கரை போட்டுங்க. நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இந்தமாதிரி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப நம்ம சிகப்பரிசி புட்டே ஹெல்த்தி தான் நமக்கு. அதனால நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஹெல்த்தி உங்களுக்கு.
நீங்கள் தேங்காய் துருவல் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்குது. நம்ம புட்டு மாவு வாங்கி உடனே புட்டு செய்து சாப்பிட்லாம். நம்ம இது கூட வாழைப்பழம் வச்சு சாப்பிட்லாம், பப்படம் வச்சு சாப்பிட்லாம். இந்த புட்டு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த புட்டு. இந்தமாரி நம்ம புட்டு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் இதுமாரி ரெடிமேட் புட்டு மாவு வாங்கி கூட இந்தமாரி செஞ்சு சாப்பிட்லாம் நம்ம. இப்போ இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.